நீங்க சீனாக்காரனை கேட்டு பாருங்க, என் நாடு சீனா என்பான். ரஷ்யாக்காரனை கேட்டு பாருங்க, என் நாடு ரஷ்யா என்பான். அதே போல அரேபியாவை கேட்டு பாருங்கள், மற்ற இருக்கிற சிங்கப்பூர், மலேசியா எல்லா நாட்டையும் கேட்டு பாருங்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் தன்னுடைய மொழியை உள்ள நாட்டை மட்டும் சொல்வார்கள். சீனா என்றால் சீனம், மலேசியா என்றால் மலேசியா. ஆனால் தமிழன் ஒருவன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் நாங்கள் அனைவரும் ஒன்றே என்று சொன்னவன் அல்லவா? தமிழன் ஒருத்தன் தான் யாதும் ஊரே யாவரும் என்றால் அந்த தமிழ வந்து ஒரு வார்த்தையே உலகை அளக்கும். இப்ப பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் வள்ளுவன் சொன்னா, நீங்க எத்தனை ஜாதி மத பேதங்கள் என்னென்ன வடிவில பேசினாலும் செய்தாலும் முடித்தாலும், ஆனால் ஐயன் வள்ளுவன் சொன்ன ஒரு சொல் தான் அத்தனையும் அடக்கி விடுகிறது. என்ன சொன்னார்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார். அதைத்தான் அனைவரும் மேடையிலே பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல ஔவை பாட்டி சொன்னார், அறம் செய்ய விரும்பு. ஒரே வார்த்தை. நீங்க ஆயிரம் தர்ம காரியம், அந்த காரியம் செய்யறோம், இந்த காரியம் செய்யறோம், எது செஞ்சாலும் அதுக்கெல்லாம் காரணம் அடிப்படை ஒரே வார்த்தை தான், அறம் செய்ய விரும்பு. இது எதிலிருந்து வருது? தமிழ் மொழியிலிருந்து, தமிழ் தாயிடமிருந்து, தமிழ் பாட்டியிடமிருந்து. ஏனென்றால் தமிழ் வந்து இன்னைக்கு வந்து உலகில் இருக்கிற ஐயா சொன்னாரு, மேல இருந்த சந்திர மண்டலத்திலிருந்து பார்த்தா சீன பெருஞ்சுவர் தெரிகிறது என்று. உண்மைதான். ஆனால் சிறு சிறு புள்ளிகளாக நாடுகள் இருக்கிறதே, அத்தனை நாடுகளிலும் தமிழ் இருக்கிறது. அந்த தமிழ் பல நாடுகளிலே ஆட்சி மொழியாக இருக்கிறது, நாணய மொழியாக இருக்கிறது, பாராளுமன்ற மொழியாக இருக்கிறது, தேர்தலில் நிற்கிறது, வெற்றி பெறுகிறது, எம்பி எம்எல்ஏ ஆகிறது.